உதவி தேடுகிறோம். நேரான வழியில் எங்களை சீராக நடந்து வர கிருபை செய்து விடியா அல்லாஹ். இதற்கு தடையாக இருக்கக்கூடிய அனைத்து பாவங்களையும் நீ மன்னித்து விடியா அல்லாஹ். அனைத்து பித்னாக்களிலிருந்து எங்களை பாதுகாத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் பாவம் செய்து விட்டோம் என்று ஒப்புக்கொள்கிறோம் யா அல்லாஹ். எங்களை நீ மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டவாளியாக ஆகிவிடுவோம் என்று நம்புகிறோம் யா அல்லாஹ். நீ மன்னிப்பா என்ற நம்பிக்கையில் உன்னிடம் கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ மகா மன்னிப்பவன் யா அல்லாஹ், மகா வலுப்பமானவன் யா அல்லாஹ், நீ கிருபையாளன் யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உம்மத்துக்களை ஒருபோது நீ கைவிட மாட்டாய் யா அல்லாஹ். ஆதம் அலைஹி வஸல்லம் முதல் கியாமத்து நாள் வரையில் உள்ள அனைத்து கபராளிகளுடைய பாவங்களையும் மன்னித்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் தாய் தந்தையுடைய பாவங்களையும் எங்கள் உற்றார் உறவினர்கள் பாவங்களையும் உடன் பிறந்தார்களுடைய பாவங்களையும் கணவருடைய பாவங்களையும் எங்கள் பிள்ளைகளுடைய பாவங்களையும் பிள்ளைகளுக்கு ஜோடிகள் அமைத்துக் கொடுத்த ஜோடிகளுடைய பாவங்களையும் எங்களுடைய சம்பந்த வழியில் உள்ளவர்களுடைய பாவங்களையும் உற்றார் உறவினர்கள் பாவங்களையும் முகல்லா வாசிகளுடைய பாவங்களையும் எங்கள் சந்ததிகளுடைய பாவங்களையும் எங்கள் ஊர்வாசிகளுடைய பாவங்களையும் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், கிருபையுள்ளவனே யா அல்லாஹ், உலகம் முழு உம்மத்துடைய பாவத்தையும் நீ மன்னித்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் பாவத்தின் மன்னிப்பின் சாட்சியாக யா அல்லாஹ் இந்த வெயிலின் வேகத்தை குறைத்து விடு யா அல்லாஹ். உன்னால் மட்டுமே முடியும் யா அல்லாஹ். அனைவரும் நோன்பாளிகள் யா அல்லாஹ். முதியவர்களும் சிறுவர்களும் நோன்பாளிகளாக இருக்கிறார்கள் யா அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு இந்த வெயிலும் எங்களுக்கு ராகத்தாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். இந்த வெயிலையும் எங்களுக்கு நிகமத்தாக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நாங்கள் காலங்களை ஏசாமல் நேரங்களை ஏசாமல் நாங்கள் வாழக்கூடிய சக்தியை கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு உன் இரக்கத்தை கொண்டு எங்களை சுபசோபனம் பெற்ற கூட்டத்தில் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். நீங்க எங்களுக்கு கட்டளையிட்ட ஐந்து கடமைகளையும் சரிவர செய்தவர்களாக, சரிவர யாருக்கும் நினைவூட்டுபவர்களாக எங்கள் வாழ்க்கை எல்லாம் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய சுன்னத்தை பின்பற்றி வாழக்கூடிய வழிமுறைகளை தந்து விடு யா அல்லாஹ். அப்படிப்பட்ட வழிமுறைகளை கற்றுக் கொடுப்பவர்களுடன் எங்களை இணைத்து வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், உன்னையும் ரசூலையும் முகப்பத்துடன் நினைப்பார்களே, முகப்பத்துடன் வாழ்வார்களே, அத்தகைய நல்லவர்களுடன் எங்களை இணைத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, எங்களை கொண்டு பல பேருக்கும் பலரை கொண்டு எங்களுக்கும் நீ உதவி ஒத்தாசைகளை செய்து விடு யா அல்லாஹ்.
கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கண்ணால் கண்டு ஈமான் கொண்ட சஹாபாக்கள் ரப்பே, அவர்களை நீ எப்படி எல்லாம் மன்னித்தாய். அந்த வரிசையில் நாங்கள் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்னால் காண்போம் யா அல்லாஹ். அதுவரையிலும் உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு எங்களை நீ மன்னிப்பு வழங்கிவிடு யா அல்லாஹ். நீ மன்னிப்பதில் மகா சிறப்பானவன் யா அல்லாஹ், மன்னித்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, நேமமான தொழுகையாளிகளாக, தக்வாதா தக்வா உள்ள நோன்பாளிகளாக, இரக்கமுள்ள ஜக்காத்து சதக்கா கொடுப்பவர்களாக, ஒற்றுமையான ஹாஜிகளாக எங்கள் அனைவரையும் வாழ்நாள் எல்லாம் வாழ வைத்து விடு யா அல்லாஹ். நாங்கள் மரணிக்கிற நேரத்தில் ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு மலக்குமார்கள் புடை சூழ கலிமா உரைத்த வண்ணம் எங்கள் கண்மணி நாயம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்த வண்ணம் நாங்கள் சுய நினைவுடன், நினைவு தப்பாமல், அமலுடன், ஆபியத்துடன் ரப்பே ரஹ்மானே உன்னை சந்திக்க வரக்கூடிய பேராவலுடன் நாங்கள் இருக்கும் இல்லமான சொர்க்கத்தை கண்டவர்களாக லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற கலிமாவை சத்தமிட்டு உரைத்து எங்களுடைய ரூஹ் பிரியும் போது நாங்கள் சிரிக்க வேண்டும் யா அல்லாஹ். அந்த சிரிப்பை கண்டு நீ சிரிக்க வேண்டும் யா அல்லாஹ். மலக்குகள் புடைசூழ சுபசோபனம் கூற வேண்டும் யா அல்லாஹ். அப்படிப்பட்ட நிலைமையில் யாரெல்லாம் மரணித்திருக்கிறார்களோ அவர்களைப் போல் எங்களை மரணிக்க வைத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனே யா அல்லாஹ், புனிதமான ரமலான் மாதத்தின் பிறை ஒன்பது ஒன்பதில் உன்னுடைய ரஹ்மத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். நாங்கள் பெற்றுக் கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். உனக்கு நன்றி செலுத்தி கொண்டிருக்கிறோம் யா அல்லாஹ். துவாவாக, தொழுகையாக, அமலாக, மஜ்லிஸாக எங்கள் எண்ணம் எல்லாம் வேறு எங்கும் செல்லாமல் உன் பக்கமே திரும்பி இருந்து நன்றி செலுத்துகிறோம் யா அல்லாஹ். அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கல் சுக்கூர், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கல் சுக்கூர், அல்லாஹும்ம லக்கல் ஹம்து வலக்கல் சுக்கூர். நன்றி செலுத்துவதில் குறைவாக இருக்கிறார்கள் என்று நீ குர்ஆனில் கூறிய அந்த பேர்களில் எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் பொருட்டினால் எங்களுடைய துன்ப துயரங்களை நீக்கி விடு யா அல்லாஹ். கவலை கஷ்டங்களை போக்கி விடு யா அல்லாஹ். கடனை தீர்த்து விடு யா அல்லாஹ். மனிதர்களுக்கு நன்றி செலுத்தவும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத்து ஓதவும் உனக்கு நன்றி செலுத்திக் கொண்டே இருக்கவும் உள்ள வழிமுறையான எண்ணத்தை எங்களுக்கு கொடுத்து விடியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய எண்ணத்தை தூய்மையாக்கி எங்கள் ஒழுவை பரிசுத்தமாக்கி எங்களுடைய சஜதாவை நீ ஏற்றுக்கொண்டப்பட்டதாக ஆக்கி எங்களுடைய நோன்புக்கு நீயே கூலியாகி ரப்பே ரஹ்மானே யா அல்லாஹ், நாங்கள் வடிக்கக்கூடிய ஒவ்வொரு சொட்டு கண்ணீரும் உனக்கு பொருத்தமான கண்ணீராக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், துவா செய்வதை நீ நேசிக்கிறாயா அல்லாஹ். எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயிற்சி செய்திருக்கிறார்கள் யா அல்லாஹ், எங்களுக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறார்கள் யா அல்லாஹ். உன்னை நாங்கள் புகழ்ந்தோம் யா அல்லாஹ், நாங்கள் இஸ்திக்பார் தேடினோம் யா அல்லாஹ், திக்ரு ஸலவாத்துடன் உன்னிடம் கூலி கேட்கிறோம் யா அல்லாஹ். நீ எங்களுக்கு கொடுத்து உதவு யா அல்லாஹ், கொடுத்து உதவி விடு யா அல்லாஹ், கொடுத்தே தீர வேண்டும் யா அல்லாஹ். நீ மகா கருணையாளன் யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் மனதின் அசைவை அறிந்தவன் நீ அல்லாஹ். உன்னுடைய மாபெரும் கருணையை கொண்டு உன் இரக்கத்தை கொண்டு எங்கள் தேவைகளை நீ பூர்த்தி செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுக்கு ஹலாலான வருவாயை விசாலமாக்கி கொடு யா அல்லாஹ், பரக்கத்தாக்கி கொடு யா அல்லாஹ். எங்களுடைய வாழ்நாளில் அமல் நிறைந்த ஆஃபியத்து நிறைந்த வாழ்நாளாக ஆக்கி கொடு யா அல்லாஹ். மிதமிஞ்சிய முதுமையை தந்து விடாதே யா அல்லாஹ், தள்ளாடும் முதுமையை தந்து விடாதே யா அல்லாஹ், வாய்படுக்கையில் வைத்து விடாதே யா அல்லாஹ், எங்களை முடக்கி விடாதே யா அல்லாஹ். உன் பொருத்தத்துடன் ரப்பே ரஹ்மானே, நீ விரும்பிய இடங்களுக்கு நாங்கள் சென்று வர அருள் புரியா அல்லாஹ். நாங்கள் விரும்பும் இடம் உன்னுடைய இடமாக ஆக்கி கொடுத்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, தனிமையின் வெறட்சியை விட்டு பாதுகாத்து விடு யா அல்லாஹ். உலக நெருக்கடியில் இருந்து எங்களை பாதுகாத்து விடு யா அல்லாஹ். எங்களை சுற்றி இருக்கக்கூடிய துன்ப துயரங்கள், வஞ்சன சூனியங்கள் அனைத்தையும் விலக்கி ரப்பே ரஹ்மானே, நூரே முஹம்மதியா என்று ஒளி பிரகாசிக்க கூடியவர்களாக எங்களுக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்களுடைய ஆண்மக்கள் கையில் விசாலமான ரிசுக்கை கொடு யா அல்லாஹ். அதை கொண்டு நாங்கள் போதும் என்ற மனதுடன் பொருந்தி வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். பாத்திமுத்து ஜொஹரார் அலி அல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் எவ்வாறு அலி ரலியல்லாஹு தஆலா அவர்களின் பொருத்தத்தை பெற்று சொர்க்கத்தின் தலைவியாக நீ தேர்ந்தெடுத்தாயோ, அது போன்ற பேரஹ்மானே கணவனின் பொருத்தத்துடன் நாங்கள் மரணிக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்து கணவர் பொருத்தத்துடன் எட்டு வாசலில் நுழையுங்கள் என்று நீ கூறுவாயே, எட்டு சுவர்க்கமும் உண்டு என்று கூறுவாயே, அத்தகைய பெண்களாக எங்களை ஆக்கிவிடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் உம்முஹத்துல் மூமினின் தாய் ஹதிஜா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்கள் மார்க்கத்திற்காக தீனுக்காக எவ்வாறு தன்னுடைய உழைப்பை கொடுத்தார்களோ ஈமான் என்ற உறுதிக்காக கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு எவ்வாறு பணிவிடை செய்தார்களோ அது போன்ற ரப்பே ரஹ்மானே எங்களுக்கு ஈமான் உறுதியை கொடுத்து கணவன் மனைவிக்குள் ஒற்றுமையை கொடுத்து பணிவிடைகளை செய்யக்கூடிய பாக்கியம் உள்ள மனைவிகளாக அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய கணவராக ஆக்கி அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், எங்கள் எங்களுடைய உம்மத்துல் மூமினின் தாய் சௌதார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களைப் போல் வெட்க உணர்வுடன் வாழ அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். ஆயிஷா சித்திகார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களைப் போல் கல்வியில் தேர்ச்சி பெற்றவர்களாக மார்க்கப்பற்றுடன் வாழ்பவர்களாக ஹிஜாபை பேணி சகல விதத்திலும் மார்க்கத்துடைய மாகுலிலே வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். எங்கள் ஜெய்னப் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களைப் போல் கொடை கொடுக்கும் தன்மை உள்ளவர்களாக ஆக்கி விடு யா அல்லாஹ். ஜுவைரியார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களைப் போல் திக்கரிலும் சலவாத்திலும் திளைத்திருக்க அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். உம்மு சல்மார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களைப் போல் தீர்க்க சிந்தனை உள்ளவர்களாக வாழச் செய்து விடு யா அல்லாஹ். சபியார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களைப் போல் ஏழைகளுக்கு இரக்கம் காட்ட அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். மைமுனார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களைப் போல் சகிப்பு தன்மையை கொடுத்து விடு யா அல்லாஹ். இதையெல்லாம் கேட்கக்கூடிய தகுதியை கொடுத்த ரப்பே, அதன்படி வாழ கிருபை செய்து விடு யா அல்லாஹ். நினைவாற்றலை கொடுக்கும் ரப்பே, எங்களை நல்ல சிந்தனையுடன் வாழச் செய்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், பேருக்கோ புகழுக்கோ எங்கள் அமல்கள் இருந்து விடாமல் பாதுகாத்து விடு யா அல்லாஹ். நீ எங்கள் முன்னால் இருக்கிறாய், உன்னிடம் நாங்கள் கேட்கிறோம் ரப்பே என்ற உணர்வுடன் எங்களை கேட்க வைத்து நீ கொடுத்து மகிழ்வாயே, அப்படிப்பட்ட கூட்டத்தில் எங்களை சேர்த்து விடு யா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், பாத்திமுத்து ஜொஹரார் அலி அல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களின் பொருட்டினா எங்களுடைய எண்ணங்களை சீராக்கி தூய்மையாக்கி அவர்களுடனே நாங்கள் ஒன்றாக சொர்க்கம் செல்லக்கூடிய பாக்கியத்தை தந்து விடு யா அல்லாஹ். இன்னாருடைய இன்னார் மகள்களே மகள்களே மகன்களே என்று கூப்பிடும் இடமெல்லாம் நல்ல நல்ல வார்த்தைகளை கேட்பதற்கும் நன்மையின் பக்கம் விரைந்து வந்தவர்களாக எங்களையும் எங்கள் சந்ததிகளையும் முழு பெண்களையும் எங்கள் ஆண்களையும் ஆக்கி அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கம் உள்ளவனையா அல்லாஹ், வளரும் சந்ததிகளுக்கு மார்க்க பற்றை கொடியா அல்லாஹ், குர்ஆனின் மாகுலை கொடியா அல்லாஹ், மனனத்தின் சக்தியை கொடியா அல்லாஹ். ஒவ்வொரு பிள்ளைகளும் தாய் தந்தை கண்குளிர்ச்சி அடைய கிருபை செய்யா அல்லாஹ். தாய் தந்தையின் துவாவை பெறக்கூடிய பிள்ளைகளாக ஆக்கி கொடியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, தாய் தந்தைக்கு ஹிதமத்து செய்யக்கூடிய பாக்கியம் உள்ள பிள்ளைகளாக ஆக்கி கொடியா அல்லாஹ். யா அல்லாஹ், தாய் தந்தையை கனிவுடன் பார்க்கக்கூடியவர்களாக ஆக்கியா அல்லாஹ். தாய் தந்தையை முகப்பத்துடன் பார்த்து சிரிக்க அருள் புரியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கண்ணீரை துடைத்து மகனின் ஆடையிலை கண்ணொளியை வைத்தாயே ரப்பே. அப்படிப்பட்ட ரப்பே, பிள்ளைகளுடைய வளர்ச்சியில் பிள்ளைகளுடைய அமலில் குளிர்ச்சி அடையக்கூடிய தாய் தந்தையை கொடுத்து விடு யா அல்லாஹ். அத்தகைய பாக்கியங்களை எங்கள் அனைவருக்கும் தாயா அல்லாஹ். எங்களுடைய ஒவ்வொருவரும் பல பல கோரிக்கைகளை நாடி இருக்கிறோம் யா அல்லாஹ். பல பல கவலைகளை சுமந்திருக்கிறோம் யா அல்லாஹ். உனக்கு தெரியும் யா அல்லாஹ். நாங்கள் அடுத்தவரிடம் கூறவில்லை யா அல்லாஹ். எங்கள் படைத்தவனிடம் கூறுகிறோம் யா அல்லாஹ். எங்கள் தேவையை நிறைவேற்றும் அரசனிடம் கூறுகிறோம் யா அல்லாஹ். எங்களை பார்த்து பார்த்து பாதுகாக்கக்கூடிய பாதுகாவலிடம் கூறுகிறோம் யா அல்லாஹ். நீ கிருபை செய்து விடு யா அல்லாஹ், கருணை காட்டி விடு யா அல்லாஹ், இரக்கம் காட்டி விடு யா அல்லாஹ். யாரெல்லாம் நோன்பு வைக்க முடியாமல் மனக்கவலையில் இருக்கிறார்களோ அவர்களுக்கு முழு ஆஃபியத்தை கொடுத்து நோன்பு வைக்கக்கூடிய சக்தியை கொடுத்து விடு யா அல்லாஹ். யா அல்லாஹ், நோன்பாளிகளை அனைவரையும் உன் ரஹ்மத்தென்ற சூழில் சூழ்ந்து கொள்ளியா அல்லாஹ். கிருபையுள்ள ரஹ்மானே, ரஹ்மத்தான பத்து எங்களை விட்டு செல்ல இருக்கிறது யா அல்லாஹ். யா அல்லாஹ், அந்த ரஹ்மத்தை முழுமையாக பெற்ற கூட்டமாக எங்களை ஆக்கிவிடு யா அல்லாஹ். நாங்கள் உம்மத்துகள் யா அல்லாஹ், ஹைரான உம்மத்து என்று குர்ஆனில் வர்ணித்திருக்கிறாயே, அந்த உம்மத்துகள் யா அல்லாஹ். அழுது கேட்கிறோம் யா அல்லாஹ், ஏங்கி கேட்கிறோம் யா அல்லாஹ், கண்ணீர் உகுத்து கேட்கிறோம் யா அல்லாஹ். அல்லாஹ் மர்ஹம்னா பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹ் மர்ஹம்னா பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன். அல்லாஹ் மர்ஹம்னா பிரஹ்மத்திக்க யா அர்ஹமர் ராஹிமீன் என்று உன்னிடம் அன்றாடி கேட்கிறோம் யா அல்லாஹ். உன் ரஹ்மத்தின் மழையை எங்கள் மேல் பொழிய வைத்து விடு யா அல்லாஹ். இந்த வெயிலின் வெப்பத்தை குறைத்து ரப்பே ரஹ்மானே அனைவருக்கும் சலாமத்தாக வாழ கிருபை செய்யா அல்லாஹ். யா அல்லாஹ், கிருபையுள்ள ரஹ்மானே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், எங்கள் அமல்களை ஏற்றுக்கொள் யா அல்லாஹ், ஒப்புக்கொள் யா அல்லாஹ், கபுல் செய்யா அல்லாஹ். கிருபையுள்ள ரப்பே, இரக்கமுள்ளவனே யா அல்லாஹ், யா சத்தாருல் உயூப், யா கஃபாருல் துனூப், நாங்கள் உன் அடியார்கள் யா அல்லாஹ். எங்களை கொண்டு தீனுடைய வேலை வாங்கி கொண்டே இருக்கிறப்பே, நீ உனக்கு பிடித்தமான வேலை செய்வதற்கு எங்களுக்கு அருள் புரிந்து விடு யா அல்லாஹ். பெண்களுடைய துவாக்கள் தங்கு தடை இல்லாமல் இஹ்லாசுடன் கேட்டால் உடனே கபுலாகும் என்று எங்கள் கண்மணி நாயகம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள் ரப்பே. அப்படி கேட்ட துவாக்களில் யாரெல்லாம் எத்தனை பெண்கள் வெற்றி பெற்று இருக்கிறார்களோ அந்த வெற்றியில் எங்களுக்கு நீ பங்களித்து விடு யா அல்லாஹ். நாங்கள் யா ஃபத்தாக என்று உன்னை கூப்பிட்டு இருக்கிறோம் யா அல்லாஹ். நீ வெற்றியாளன் யா அல்லாஹ், எங்களுக்கு வெற்றியை கொடுத்து விடு யா அல்லாஹ். நீ ரஸாக்கானவன் யா அல்லாஹ், வாரி வழங்குவதில் வல்லமை உள்ளவன் யா அல்லாஹ். எங்களுக்கு நீ நற்கிருபையும் ரஹ்மத்தும் அருள் புரிந்து விடு யா அல்லாஹ்.
முழு உம்மத்தையும் நீ காப்பாற்றி விடு யா அல்லாஹ். பாலஸ்தீன மக்களுக்கு எவ்வாறு உறுதியான ஈமானை கொடுத்து துன்ப துயரங்களில் சூழ்ந்து கொண்டாலும் அவர்கள் எவ்வாறு மார்க்கப்பற்றை விட்டு விடாமல் பற்றி பிடித்து வாழ்கிறார்களோ.